யாரு வந்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க யார் இவ்வளோ ஒரு பெரிய தொகையை வந்து கொடுத்து இந்த மர்டரை நிகழ்த்திருப்பாங்க அப்படின்றது பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான் ஸோ நாங்கள் எல்லாருமே அதுக்காக இதில் திமுகவை எதிர்த்து ஒரு ஏழு கேள்வி நீங்க ட்விட்டர்ல போட்டிருந்தீங்க இல்லையா அது தொடர்பாக உங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில் யாராவது தொடர்பு மாட்டாங்களா

இல்ல திருமாவளவர்கள் அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாள் அன்னைக்கு அவருடைய உடல் அந்த இடத்துல இருக்கும்போது மாயாவதி அவர்கள் வந்திருந்தாங்க அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா சிபிஐ விசாரணை வேண்டும் இப்ப அவரு முக ஸ்டாலின் சி சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படிங்கிறாரு

அந்த பொறுமை அந்த என்ன சொல்றது அந்த விசாரணை எந்த அளவில் போகுது அந்த விசாரணை சரியான திசையில் போகுதா இல்லையான்றதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம் அங்கே காவல்துறையும் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து அவங்களுடைய விசாரணை மீன் இதோட உண்மை நிலையும் தெளிவாக இந்த உண்மை நிலையில் எங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் அடுத்த கட்ட வேலைக்கு வந்து அடுத்த கட்ட விசாரணை கோரிக்கையை நோக்கி நாங்கள் இல்லை மேடையில் அறிவு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு எங்களுக்கு இப்ப பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி அறிவு அந்த அந்த வாசையை வந்து எங்கேயும் பதிவு பண்ணது கிடையாது உண்மையாவே தலித் மக்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இருக்கா இல்லையா காட்சிகள் மாறினாலும் இப்போ ஏற்கனவே ஏடமுக்கி அரசு இருந்தது அந்த டைம்லயும் வந்து தலித்தனோட பிரச்சனை வந்து தீர்ந்து பாடல அந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து திமுக எதிர்க்கட்சியாக இருக்கிறப்போ திமுக அரசு வந்து மிக வந்து வந்து ஆனா அதே ஆட்சி திருப்பி வர தலைத்துறை வந்து தொடர்ந்து தாக்கப்படுறது தலைத்துறை பிரச்சனைகள் வந்து இரண்டாம் தரமும் பார்க்கப்படுறது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்த்துட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்கு அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்த இதுக்கு முடிவுதான் இதோட முடிவு அரசு சரியான அளவில் சில திட்டங்கள் அரசு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட ஆணையம் திராவிட நலத்துறை ஆணையம் சொல்லி ஒன்று உருவாக்கி சில விஷயங்களை பண்ணிருக்காங்க அதில் சில விஷயங்களை டீல் பண்றாங்க ஆனால் அது மட்டுமே இது போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதற்கான விழிப்புணர்வு சரியான அளவில் இல்லை குறிப்பாக ஆட்சி அதிகாரிகள் கிட்ட இப்போ வந்து என்னன்னா அரசு அப்படின்றத வந்து ஆட்சி அதிகாரங்களால் நிகழப்படுறது ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் அவங்களுக்கான பவர் வந்து இருக்குதா இல்லை வந்து அரசியல் ரீதியான ஆட்களுக்கு பவர் அதிகமாக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியே இங்கே இருக்கு அந்த இது ரெண்டுமே வந்து கரெக்டான அளவில் வந்து இங்கே வந்து ஒன்று சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆட்சி அதிகாரிகளுக்கு சரியான அளவில் ஒரு பவர் பொறுத்தான் அந்த ஆட்சி அதிகாரிகள் முடிஞ்ச மாதிரியான பிரச்சனைகளை வந்து சட்ட ரீதியாக நிர்வாக ரீதியாக தடுப்பதற்கான வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னால் இது அரசியல் இடத்துல போகிறப்போ அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் வந்து எல்லா மக்களுக்கும் சார்ப்பாகும் அது ஓட்டாக மாறுது ஓட்டா மாறுகிறப்போ வந்து இந்த மக்களுக்கு ஆதரவான முடிவெடுக்க கூடாது இன்னொரு மக்களுக்கு ஆதரவாக முடிவெடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க ஆனால் ஆட்சி அதிகாரிகளுக்கு அந்த தேவையில்லை இல்லை அப்படின்னு ஆட்சி அதிகாரிகள் பிரச்சினையின் அடிப்படையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறது தான் வந்து சட்டமும் ஆட்சியும் ஆட்சி நிர்வாகமும் வந்து அதுதான் சொல்லுது ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் முன்னெடுத்து

பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைஞ்சி தலித் மக்களுக்கு எதிராக இந்த கொலையை நிகழ்த்திருக்கிறது ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குன்னு பா ரஞ்சித் சொல்லியிருக்காரு